வணக்கம். இந்த வாய்ப்பை கொடுத்த சடாய்க்கு மிகப்பெரிய நன்றி. இன்னைக்கு எங்களோட பிரசன்டேஷன் பார்த்தீங்கன்னா Building Doctor. ஸோ நாங்கள் Building Doctor சார், எங்களுடைய ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் நேம் வந்து ஓமநாயகா அசோசியேட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சோம். ஒரு ரெண்டு இன்ஜினியர், ஒரு இன்ஜினியர் வச்சு ரெண்டு அப்ளிகேட்டர் வச்சு ஆரம்பிச்சப்பட்ட கம்பெனி. இன்னைக்கு ஹண்ட்ரட் பிளஸ் பீப்புள்ஸ் இருக்காங்க, பத்து இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. Discover the story of me and me, learn about the journey. இதுதான் எங்களுடைய கம்பெனியோட மீட்டிங். எல்லாமே ஒரு அப்ளிகேட்டர்ஸை வந்து ஒரு இது ஒரு அன்ஆர்கனைஸ் செக்டரா இருந்ததை ஒரு ஆர்கனைஸ் செக்டரா வெல் ட்ரெயின்டு அப்ளிகேட்டரை வச்சு, வெல் ட்ரெயின்டு இன்ஜினியரை வச்சு, லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட், இன்னைக்கு இந்தியாவில் கிடைக்காத எக்யூப்மெண்ட் இம்போர்ட் பண்ணி நாங்கள் எவாலுவேட் பண்ணி ஒரு பில்டிங்கை தரமா அது மாதிரி எவாலுவேட் பண்றது மட்டும் இல்லாம அப்ளிகேட்டரை வச்சு அந்த ப்ராப்ளத்தை நிரந்தர தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். So this is our team sir. எங்களுடைய ஓப்பனிங் அன்னைக்கு ஸோ நீதிமோகன் சார் தான் ஓப்பன் பண்ணி வச்சாரு. Okay, next. So இன்னைக்கு ஒரு ஹண்ட்ரட் பிளஸ் ப்ராடக்ட் எங்கிட்ட இருக்கு. ஸோ ஒரு பில்டிங்ல ஃபுட்டிங்ல இருந்து ஃபினிஷிங் வரைக்கும் நீங்க ஒரு பில்டிங்கை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா ஆரம்பத்திலேயே எங்களை அணுகுனா நாங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வந்து எவாலுவேட் பண்ணி கொடுக்குறோம். ஃபுட்டிங்ல இருந்து ஃபினிஷிங் வரைக்கும் we are supporting. So ஏன் வந்து Building Doctor சூஸ் பண்ணோம் அப்படின்னா twenty four into seven help line. Last ஒரு வீடியோ போட்டிருப்போம். இந்த லாஸ்ட் பேட்ச் ஒரு மலையில கடுமையான ஒரு விஐபி கிளைண்ட் மேலேருந்து பயங்கர லீக்கேஜ். நைட்டு வந்து ஒரு பத்து பத்தரை மணிக்கு கூப்பிட்டாங்க. எங்க டீம் அந்த வீடியோ ஸ்டேட்டஸ்ல வச்சிருப்பேன். நைட் போய் பத்தரை மணிக்கு போய் பண்ணிட்டு ஒரு மணி வரைக்கும் அதை போய் அரெஸ்ட் பண்ணி கொடுத்தோம். That's why twenty four into seven help line Building Doctor. So superior finish quality, குவாலிட்டியில never ever we are not compromise. அதாவது மீனும் நோய், வள்ளுவர் ஒரு வரி சொல்லுவாரு, மீனும் குறையும் நோய் செய்யும் நூலோ வழி முதலா மூன்று அப்படின்வாங்க. எந்த ஒரு நம்ம உடம்பா இருந்தாலும் சரி, நம்மளுடைய Construction Chemicals சொல்லுவாங்க, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சுன்னுவாங்க. எதையுமே ஒரு அளவா பாட் லைஃப்னு சொல்லுவாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் கெமிக்கல்ல. ரெண்டு கெமிக்கலை மிக்ஸ் பண்ணும்போது ஒவ்வொரு கெமிக்கலுக்கும் ஒரு பாட் லைஃப் உண்டு. டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் அதுக்குள்ள மிக்ஸ் பண்ணி அதை அப்ளை பண்ணணும். ஸோ அதை நாங்கள் ரொம்ப தத்ரூபமா ஃபாலோ பண்ணிட்டு வரோம். வெல் ட்ரெயின்ட் அப்ளிகேட்டர் வச்சு technical methods and evaluation guarantee service கொடுக்குறோம். நிரந்தர தீர்வு we are giving for certificate certificate கொடுக்குறோம். சர்டிஃபிகேட் கொடுக்கறது மட்டும் இல்லாம எனி டைம் அந்த பத்து வருஷத்துல எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ Well trained applicators, customer focused approach, work done by the latest equipment. Latest equipmentனா நாங்க எவாலுவேஷன் எக்யூப்மெண்ட், வாட்டர் லீக்கேஜில் crack repairing, structure issues, latest technology உள்ள ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு எவாலுவேட் பண்ணி கொடுக்கும். ஸோ எங்களுடைய product range waterproofing, concrete repairing and sealants, grouting, flooring, surface treatments and tile and adhesives, structural strengthening பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Construction Chemicals இருக்கு, அட்மிக்சர்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட். ஸோ எங்களுடைய யூனிக் ப்ராடக்ட் இந்தியாவில் இல்லை வேர்ல்ட்லேயே நாங்கள் பெருமையாக சொல்லுவோம். இது வந்து பேட்டன் ரைட்டர் வாங்கின ப்ராடக்ட். மார்க்கெட்ல எவ்வளோ போலியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு, பட் அது அது இதுக்கு ஈக்குவல் இல்லை. ஸோ அக்வாசெல் நானோன்னு first time penetration based water proofing கொண்டு நாம பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் ஒரு கெமிக்கலை வச்சுட்டு ஒரு கோட்டிங் டைப்பா பண்ணிட்டு இருப்பாங்க, எஸ்பிஆர் டைப். பட் நம்ம அப்படி கிடையாது. டெரஸ் சர்ஃபேஸ்ல இந்த கெமிக்கல் அப்ளை பண்ணிட்டு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த எவ்வளவு கிராக் இருக்கு பாருங்களேன், அந்த கிராக் மேல கூட தண்ணி அப்படியே போகும். தாமரை இலையில தண்ணி மிதக்க மாதிரி இருக்கும். இது லேட்டஸ்ட் டெக்னாலஜி பாத்தீங்களா, கிராக் மேல தண்ணி இருக்கும், கீழே கிராக் இருக்கும், ஆனா தண்ணி உள்ள போகாது. ஸோ இதுதான் வந்து integration penetration based water proofing நம்ம டெக்னாலஜி நம்ம பண்ணிட்டு வரோம். இது வந்து ஸ்ட்ரக்சருக்குள்ள போய் காங்கிரீட்டுக்குள்ள போய் த்ரீ டு எயிட் எம்எம் ஊடுருவி உள்ள இருக்க பராசைட்டிஸ் எல்லாம் சீல் சீலன் பண்ணி லைஃப் லாங் அந்த ஸ்ட்ரக்சர் என்னைக்கு பிரேக் ஆகுதோ அது வரைக்கும் வாட்டர் ப்ரூஃபா இருக்கும். So this is called Aquasil Nano penetration based waterproofing. Next. So projects, site visit and evaluation expert. நீங்க எங்க ஐ மீன் ஆர்கிடெக்ட், ப்ரொமோட்டர்ஸ், ரியலேட்டர்ஸ் யாரா இருந்தாலும் எங்களை அணுகலாம். அவங்க சைட்டுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நாங்கள் எவாலுவேட் பண்ணி தரோம். ஸோ இப்போ லேட்டஸ்டாக வந்து okay next analyse by technical methods and proper implementation, well trained applicators and using by quality product and equipment. Yeah. Site visits. So டைரக்டா இப்படி தான் போய் சைட் விசிட் பண்ணுவோம். இன்ஜினியர்ஸ் போய் எக்யூப்மெண்ட் எல்லாம் வச்சு டெஸ்ட் பண்றாங்க. எங்க வாட்டர் லீக்கேஜ் இருக்குன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவோம். இதெல்லாம் வந்து ஒரு வெளிநாட்டு அப்ராட்ல தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அங்கெல்லாம் டெக்னாலஜி வந்து தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடி போயிட்டாங்க. ஸோ அதே டெக்னாலஜியை இங்க நம்ம தமிழகத்துல அஃபோர்டபுள் பிரைஸ், நார்மலா ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் கம்பெனி என்ன பண்ணுவாங்களோ அதே காஸ்ட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லேட்டஸ்டா வந்து கவாஸ்னு ஒரு ஸ்கீம் ஒன்று அறிமுகப்படுத்திருக்கோம். கவாஸ்னா கம்ப்ளீட் பில்டிங்கோட கவசம்னு சொல்லுவாங்க. ஒரு Building ஃபுட்டிங்ல இருந்து ஃபினிஷிங் ஐ மீன் ஃபினிஷிங் வரைக்கும் அந்த பில்டிங்கை எப்படி பாதுகாக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டேஜ் வைஸா என்னென்ன கெமிக்கல் யூஸ் பண்ணா ஸ்ட்ரென்தன் ஆகும், எங்க எங்கெல்லாம் ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம். That is called Kavach scheme. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து engineering college students, diploma students எல்லாத்துக்குமே எம் கியூப்னு ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். எங்க ப்ராடக்டை யூஸ் பண்ணி அவங்க வந்து அந்த ப்ராஜெக்டை பண்ணா ஃபிஃப்டி பிளஸ் ப்ராடக்ட் வந்து நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுத்து அவங்கள வந்து நாங்களே வந்து கைட் பண்றோம். அப்படி லேட்டஸ்டா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து காலேஜில் பெஸ்ட் அவார்டு வாங்கியிருக்காங்க. அந்த வீடியோ ஆக்சுவலி நான் இன்னைக்கு கொண்டு வரல. பெஸ்ட் அவார்டு வாங்கியிருக்கேன், பெஸ்ட் ப்ரைஸ் சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ வரும் தலைமுறையே வரும்போதே எங்க Building Doctor பத்தி தெரிஞ்சுட்டு வரணுன்றதுக்காக எல்லா காலேஜில் போய் ப்ரெசன்டேஷன்லாம் கொடுத்துட்டு வரோம். Okay, thank you. Next. So projects, toilets repair and renovations, structural issues, complete waterproofing. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி அது அது வந்து ஃபெண்டர் இந்தியா லிமிடெட் சார் வந்திருக்காங்க. Okay, next next. So expansion joint நம்ம தான் we are the specialist for the expansion joint. இங்கே அதுக்குரிய டெக்னிக்கல் பர்சன் யாருமே இல்லை. ஸோ அது வந்து வெளிநாட்டுலலாம் பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து எக்ஸ்பென்ஷன் ஜாயிண்ட்ல we are the specialist. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் முன்னாடி அல்அமீன் இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு பெரிய அங்கே லேப் எல்லாம் எக்ஸ்பென்ஷன் ஜாயிண்ட் வாட்டர் லீக்கேஜ் ஆகி கம்ப்ளீட்டாக லேப் எல்லாம் போய் இது இதாயிடுச்சு. ஸோ அவங்க கல்கட்டாலேருந்து பாம்பேலேருந்து எல்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. But we went there. So அதை வந்து ப்ராப்பராக சால்வ் பண்ணி கொடுத்தோம். இப்போ வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி வரல அங்கே. ஸோ then அப்போ ஸ்விம்மிங் பூல் பண்ணி இது வந்து சுப்புலட்சுமி காலேஜ் கம்ப்ளீட்டாக நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம், repair and renovations. Okay, then இது வரைக்கும் ஒரு மூணு வருஷத்துல ஒரு தௌசண்ட் பிளஸ் ப்ராஜெக்ட் நான் பண்ணியிருக்கோம் Building Doctor மூலியமா. கம்ப்ளீட் மதுரை மதுரையில மட்டும் one point five lakhs square feet waterproofing பண்ணியிருக்கோம் கடந்த மூணு வருஷத்துல. ஸோ ஏரியா நெக்ஸ்ட். ஸோ எங்களுடைய டாப் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா பெரியார் பஸ் ஸ்டாண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பயங்கரமான அந்த அண்டர் கிரவுண்டு பார்த்துருப்பீங்க, பெரியார் நியூ பஸ் ஸ்டாண்ட். அதுல பயங்கரமான சீப்பேஜ். அதை Building Doctor நாங்க தான் போய் அரெஸ்ட் பண்ணி கொடுத்தோம். இப்போ வரைக்கும் லீக்கேஜ் கிடையாது. ஸோ பிஎஸ்என்ஏ காலேஜ் கம்ப்ளீட்டா நம்ம ரெனோவேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டாவது ஃபென்னர் இந்தியா லிமிடெட், அதுக்கு வாய்ப்பு கொடுத்த சார் தினேஷ் சார் தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ ஒரு ஒரு டெமாலிஷ் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்க ஒரு பில்டிங்கை கம்ப்ளீட்டா ரெனோவேட் பண்ணி கொடுத்தோம். ஸோ அது அனு ஸ்டைல் ஷோரூம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு ஷோரூமை வாட்டர் லீக்கேஜ் கம்ப்ளீட்டாக டெமாலிஷ் பண்ணி டெரஸ்ல நம்ம தான் பண்ணி கொடுத்தோம். ஸோ மதுரை மெடிக்கல் காலேஜ் இப்போ Y S S building medical college project ஃபுல்லாக நம்ம தான் பண்ணியிருக்கோம். அந்த Building பார்த்தீங்கன்னா இப்போ போய் உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக லேட்டஸ்ட் லேட்டஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ரீஸ்டோரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது தவிர்த்து நத்தம்ல ஒரு பெரிய ஸ்கூல் டெமாலிஷ் பண்ணக்கூடிய ஸ்கூல், பிடபிள்யூ ரிலேட்டட் ஒரு ஸ்கூல். அப்புறம் எங்களை அப்ரோச் பண்ணாங்க. நாங்கள் போய் அந்த ஸ்கூலை வந்து கம்ப்ளீட்டாக ரீஸ்டோரேட் பண்ணி கொடுத்து இப்போ வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி வரல. நாங்கள் கலெக்டரை கூப்பிட்டு கமிஷனரை கூப்பிட்டு நம்மளை பாராட்டினார். அவர் top projects schools college Aravind Meera school நம்ம தான் பண்ணியிருக்கோம். குளோபல் இன்டர்நேஷனல் ஸ்கூல் நம்ம தான் பண்ணியிருக்கோம். ஓம் சாதனா ஸ்கூல் நம்ம தான் பண்ணியிருக்கோம். அல்அமீன் காலேஜ், அஸ்வதா ஸ்கூல்ஸ், இன்னும் எவ்வளோ இருக்கு, ஆக்சுவலி போட முடியல. ஸோ ஹாஸ்பிட்டல்ஸ், அகனா ஹாஸ்பிட்டல்ஸ் மதுரையில் அரப்பாளையம் ஐ மீன் அண்ணா நகர்ல இருக்கும். அது கம்ப்ளீட்டா ஸ்ட்ரக்சரல் இஷ்யூ கம்ப்ளீட்டா மாத்தினதை நம்ம தான் மாற்றி கொடுத்துருக்கோம், அப்ரூவல் வாங்கி கொடுத்துருக்கோம். So Preethi hospitals, Bhooma hospitals, doctor Altaf and Jothi Murugan, A V N Arokya Ayurvedic hospitals. So இதெல்லாம் எங்களுடைய ஹாஸ்பிட்டல் ரேஞ்ச் ப்ராஜெக்ட்ஸ். அப்புறம் அப்பார்ட்மெண்ட், சத்யா எலைட் அப்பார்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், ராம்ஸ் அப்பார்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், காவியன் அப்பார்ட்மெண்ட்ஸ், பாண்டியன் அப்பார்ட்மெண்ட், ஜெயபாரத், ஜெயபாரத்தில் கம்ப்ளீட்டாக பண்ணிட்டு இருக்கோம், சித்ரா அப்பார்ட்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஹோட்டல்ஸ் வந்து western park hotels and C T stands வந்து டிவிஎஸ் உடைய இது அந்த கம்ப்ளீட்டாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். வெஸ்டர்ன் கேட்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ரகு லாட்ஜ், கணேஷ் கார்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். யா, வேர்ல்டு வைடு ரெக்கார்டு. இப்போ ரீசெண்டாக வந்து லாஸ்ட் வீக் வந்து ஒரு ஏசியன் புக் ரெக்கார்டு ஒன்று பண்ணியிருக்கோம். எப்படின்னா பத்து பென் அப்ளிகேட்டரை ட்ரெயின் பண்ணி பத்து மணி நேரம், பத்து மணி நேரம் இல்லை, ஆக்சுவலி டென் ஹவர்ஸ் இது பண்ணியிருந்தோம், ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். Nine point I mean one ஒன்பதரை மணி நேரத்திலேயே இருபதாயிரம் square feet within a one டேல பென் அப்ளிகேட்டர் வச்சு அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இருக்கு. Okay, yeah, so Asia book records இது இப்போ லாஸ்ட் வீக்கில் வாங்கணும். So this is our team. எப்பவுமே வீக் எவ்ரி வீக் எங்கள்கிட்ட ட்ரைனிங் இருக்கும், சேஃப்டியை பற்றி சொல்லிக் கொடுப்போம். Okay, next house yeah
We highly recommend Building Doctor to anybody uh, who has a leakage problem.
Waterproofing இதுல வந்து I think uh, they are one of the best in Madurai. We really like their work and the way they handle it.
ஒரு ரெனோவேஷன் ஒர்க்ல ஒரு கிளைண்ட் பாராட்டி ஒரு அப்ரிசியேஷன் லெட்டர் கொடுக்குறது எவ்வளவு?
சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. சார் வந்திருக்காங்க, அதுக்கு காரணம் மதன் சார் தான். இது எங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் கொடுத்தது. அப்புறம் அனுஷ் ஸ்டைல்ஸ் எங்களுக்கு சர்டிஃபிகேட், எங்களை பாராட்டி எங்களுக்கு லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஃபெண்ட் அண்ட் டேர் லிமிடெட்ல எங்களை அப்ரிஷியேட் பண்ணி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் வாங்கின அவார்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பெஸ்ட் பிரான்ச்சைஸ் அவார்டு தமிழ்நாட்டிலே நம்ம தான் வாங்கியிருக்கோம். கஸ்டமர் சப்போர்ட் அவார்டு வாங்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலையும் பெஸ்ட் பிரான்ச்சைஸ் அவார்டு நம்ம தான் வாங்கியிருக்கோம். மொத்தமே ஆறு அவார்டு அங்கே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அஞ்சு அவார்டு நம்ம தான் வாங்கியிருக்கோம். Building doctor is a founder of the Building Doctor. நெருங்கிய நண்பர் மிஸ்டர் ஆதான் யோகி. ஸோ ஒரு பெரிய visionary man. Thank you. Yeah, so எங்களுடைய நிறுவனத்தின் பெயர் வந்து ஓமனாய் assist building doctor Madurai. Last ones அந்த இந்த இந்த ஸ்லைட் பண்ணுங்க. என்னுடைய மென்டர், என்னுடைய பாஸ் அப்பாசாமி சார் எப்பயுமே சொல்லுவாரு, பிசினஸை கிரியேட் பண்ணாத, பிசினஸை வந்து கல்ச்சரா பிசினஸை கிரியேட் பண்ணுங்கன்னு சொல்லுவாரு. Don't do the business, business do the culture. So அந்த கல்ச்சர் படி we are not creating the business, we are creating the business culture. இப்போ வரைக்கும் ஒரு கல்ச்சரா எங்க ஆஃபீஸ்ல பண்ணிட்டு வரோம். ஒரு ஃபைனான்ஸ்ல இருந்து ஹெச்ஆர் எல்லாமே ப்ராப்பரா பண்ணிட்டு வந்து வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இப்போ போய் எங்க அவை எங்க இதுல கேட்டா கூட we don't have any outstanding. இப்போ இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு எடுத்துட்டா கூட ஒரு ரூபா கொடுக்குற தேவையில்லை. அது மாதிரி எங்க பணமும் வெளியே அவுட்ஸ்டாண்டிங் இல்லை. So I'm creating the business cultures. So ஒரே ஒரு ஸ்லோகம், உடம்புக்கு நோய் இருந்தால் டாக்டர் இருக்காங்க, பட் பில்டிங்க்கு நோய் வந்தால் நாங்கள் Building Doctor இருக்கோம். Any time you can call me. ஓகேங்களா? Leakage different type of leakage இருக்கு சார். சீப்பேஜ் வேற, லீக்கேஜ் வேற. ஸோ நம்ம பார்த்தோன்னே அது மார்க் தெரியும். அப்பார்ட்மெண்ட்ல ஒரே ஃப்ளோர் தான் அப்பார்ட்மெண்ட், ஓகேங்களா? காங்கிரீட் இந்த எண்ட்ல இருந்து அந்த ஒரே காங்கிரீட் தான். பட் மேலே தான் நம்ம பார்ட்டிஷன் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஆனா சீப்பேஜ் வந்து இங்க லீக்கேஜ் ஆச்சுன்னா அது வீக்கஸ்ட் பாயிண்ட்டை நோக்கி ஒரு பத்து வீடு தாண்டி தான் போய் லீக் ஆகும், ஓகேங்களா? ஆனா என்ன சொல்லுவாங்க, லீக் வந்து இங்க ஒரு இதை பாருன்னு சொல்லுவாங்க. நாங்க அப்படி பண்ண மாட்டோம். We are analysing where is the root. ஏன்னா அந்த காங்கிரீட் ஸ்ட்ரக்சருக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல லீக் ஆகும். அது உள்ள இருக்க ஹனிகோம் மூலியமா வந்து வீக்கஸ்ட் பாயிண்ட்ல சீப்பேஜ் ஆகும். அதை ஒரு அனலைஸ் பண்ணிட்டு பண்ணுவோம் சார். இப்போ மதுரையில ரெண்டே ரெண்டு பெரிய மால்ஸ், ஒன்று வந்து மில்லினியம் மால்ஸ் கம்ப்ளீட்டா நம்ம தான் ரீஸ்டோர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், கன்ஸ்ட்ரக்ட் போயிட்டு இருக்கு. கம்ப்ளீட்டா நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். விசால்டி மால்ல கம்ப்ளீட்டா டாய்லெட்ஸ் ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து ஏசி டக்ட் இதெல்லாம் வந்து விசால்டி மால்ல ஒரு சேலஞ்சா இருந்தது, அதை நம்ம தான் சால்வ் பண்ணியிருக்கோம். அது ஏசி டக்ட் ஒரு ஒரு அரை அடி கூட இருக்காது. அந்த கேப்ல லீக்கேஜ் கொஞ்சம் எப்படி பண்ணணும்னு சொல்லி லேட்டஸ்ட். ஏன்னா இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து யூஏல நான் ரொம்ப பண்ணியிருக்கேன். ஸோ யூஏல நீங்க பாத்தீங்கன்னா அட்லாண்டிக் ஹோட்டல்லாம் தெரியும், பாம் ஜுமேரால இருக்கும். அந்த ஹோட்டல்ல இன்னும் வரைக்கும் நம்ம என் பேர் இருக்கும். I am the consultant. யூஏல metro project ஃபுல்லா நம்ம பண்ணியிருக்கோம். யூனிக் பவர் குரூப் ஆஃப் கம்பெனின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேரை வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். எங்க ப்ராடக்ட் அங்க இருக்கு, ஹண்ட்ரட் ப்ராடக்ட். நானோ பிளாஸ்டர்னு ஒன்று அறிமுகப்படுத்திருக்கோம். இந்த வாட்டர் டேங்க் எல்லாம் அடிக்கலாம். அந்த பார்த்தீங்கன்னா பிளாஸ்டர் அது சிமெண்ட் மாதிரி இருக்கும். ஆனா அது ஒரு மிக்ஸ்டா பண்ணோம்னா நானோ மிக்ஸ்டா இருக்கும். அது லேட்டஸ்ட் அறிமுகப்படுத்திருக்கோம். காரணம் வந்து என்னோட மனைவி வந்திருக்காங்க, ஸோ கமலேஸ்வரி. அப்புறம் என் கூட பயணிக்கிற அந்த சாரதா கம்பெனி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் இருக்காங்க. Thank you.